Hello friends, welcome to Today Samayal. இன்றைக்கி நம்ம டுடே சமையலில் ஈஸ்ட், பேக்கிங் சோடான்னு சொல்லக்கூடிய ஆப்ப சோடா, சமையல் சோடா இதெல்லாம் எதுவுமே பயன்படுத்தாமல் நல்ல பஞ்சு போல் சாஃப்டான ஆப்பம் எப்படி செய்யலான்னு தான் பார்க்க போகிறோம். இன்றைக்கி நம்ம நல்ல ஒரு சுவையான ரொம்பவே வித்தியாசமான ஆப்பம் தான் எப்படி செய்யறதுன்னு பார்க்க போகிறோம். ரொம்ப ரொம்ப டேஸ்ட்டாக இருக்கும். பிகினர்ஸ் கூட செய்ய ஆரம்பிக்கலாம், அவ்வளோ அருமையாக இருக்கும். இதை இப்போ நம்ம எப்படி செய்யறதுன்னு பார்க்கலாம். இது செய்யறதுக்கு நான் இன்னைக்கு பச்சரிசி எடுத்திருக்கேன். ரேஷன் பச்சரிசி, எந்த பச்சரிசியாக இருந்தாலும் நீங்கள் பயன்படுத்திக்கலாம். அதே மாதிரி நான் இன்னைக்கு 4 பேருக்கு தேவையான அளவு செய்ய போகிறேன். 2 கப் அளவுக்கு பச்சரிசி எடுத்திருக்கேன். இது வந்து சராசரியாக 300 கிராம் அளவுக்கு இருக்கும். நான் இன்னைக்கு கப் அளவுகளே சொல்கிறேன். இப்போ இதில் தேவையான அளவு தண்ணி சேர்த்துட்டு நல்லா ஒரு 3-4 முறை கழுவிட்டு அந்த தண்ணியை வந்து கீழே விட்டுருங்க. இப்போ மறுபடியும் தேவையான அளவுக்கு தண்ணி சேர்த்துக்கலாம். இதை வந்து ஒரு 3 மணி நேரம் அப்படியே வந்து ஊற வச்சிடலாம். 3 மணி நேரத்துக்கு அப்புறமா அரிசி நல்லா ஊறி இருக்கும். நான் இன்னைக்கு ஒரு இளநீர் ஒன்று எடுத்திருக்கேன். இளநீரை பயன்படுத்தும் போது அந்த ஆப்பம் நல்லா சுவையாக இருக்கும். அது மட்டும் இல்லாமல் நீங்கள் பேக்கிங் சோடா, ஈஸ்ட் இதெல்லாம் போட வேண்டிய அவசியமே இருக்காது. நல்ல சாஃப்டாக பஞ்சு போல் வரும். இப்போ அது மேலே இருக்கிறத நீக்கிட்டு உள்ளே இருக்கக்கூடிய தண்ணீரை மட்டுமே 2 கப் அளவுக்கு அரிசி அளந்தல்ல அதே மாதிரி 2 கப் அளவுக்கு தண்ணீர் எடுத்துக்க போகிறேன். அடுத்ததாக ஒரு பெரிய மிக்சி ஜார் எடுத்துக்கங்க. இதில் ஊறின அரிசியை தண்ணியை நல்லா வடிகட்டிட்டு சேர்த்துக்கலாம். கூடவே 1.5 கப்பு துருகின தேங்காய். அந்த தேங்காயில் அந்த கருப்புலாம் இல்லாமல் துருகிக்குங்க. ஆப்பம் நல்லா வெள்ளையாக சூப்பராக இருக்கும். அடுத்ததாக ஆப்பம் நல்லா சாஃப்டாக வர்றதுக்கு மிக முக்கியமான பொருள் 2 டேபிள் ஸ்பூன் அளவுக்கு சாதம் எடுத்திருக்கேன், சேர்த்துக்கலாம். கூடவே 2 டீஸ்பூன் சர்க்கரை. இதில் நம்ம வெந்தயம், உளுந்து இதெல்லாமே எதுவுமே பயன்படுத்த போகிறது கிடையாது. இந்த சர்க்கரை சேர்க்கும் போது அந்த ஆப்பம் வந்து நல்ல பொன்னிறமாக அழகாக சிவந்து வரும், அதுக்காக தான். இப்போ இளநீர் தண்ணீர் கொஞ்சம் கொஞ்சமாக சேர்த்துட்டு 2 கப் தண்ணீரும் தாராளமாக நீங்கள் பயன்படுத்தலாம். 2 கப் அரிசிக்கு 2 கப் இளநீர் தண்ணீர் வந்து தேவைப்படும். சேர்த்துட்டு நல்லா நைஸாக இந்த மாதிரி அரைச்சி எடுத்துக்கலாம். இதை இப்போ நம்ம ஒரு பாத்திரத்தில் சேர்த்துட்டு மறுபடியும் மிக்சி ஜாரில் தேவைப்பட்டால் கொஞ்சமாக தண்ணி சேர்த்துட்டு எல்லாத்தையும் ஒரு முறை கலந்துட்டு சேர்த்துட்டு தேவையான அளவுக்கு உப்பும் சேர்த்துக்குங்க. நல்ல ஒரு முறை கலந்து விட்டுட்டு இப்போ இதை நம்ம மூடி வச்சிடலாம். ஒரு 8 மணி நேரம் இந்த மாவை வந்து நம்ம புளிக்க வைக்கணும். அப்படியே இருக்கட்டும். 8 மணி நேரம் ஆயிடுச்சு. மாவு நல்லா புளிச்சு வந்திருக்கு. அப்படியே லைட்டாக எடுத்திங்கன்னா தெரியும், மேலே அழகாக அப்படியே எழும்பி வந்திருக்கிறது தெரியும். பெரிய பாத்திரம் அப்படின்றதுனால உங்களுக்கு பெருசாக அந்தளவுக்கு மேலே எழும்பி வந்தது தெரியல.
இது வந்து மாவு வந்து கட்டியாக இருக்குது. ஆப்ப மாவுனாலே தண்ணியாக இருக்கணும். தேவையான அளவுக்கு தண்ணி சேர்த்துட்டு நல்ல மாவை கரைச்சிட்டு இந்த பதத்துக்கு கொண்டு வந்துடுங்க. அடுத்தது ஆப்பச்சட்டியில் ஒரு டிஷ்யூ பேப்பர் வச்சு தொடச்சிட்டு ஒரு கரண்டி இல்லைன்னா 1.5 கரண்டி மாவு சேர்த்துட்டு, கல் கொஞ்சம் நல்லா சூடாக இருக்கணும் மாவு சேர்க்கும் போது. அப்போ தான் இந்த மாதிரி நம்ம சுற்றி விடும்பொழுது அழகாக பபுள்ஸ் வந்து வர ஆரம்பிக்கும். உங்களுக்கு இந்த மாதிரி பபுள்ஸ் வரலன்னா மாவு வந்து புளிக்கலான்னு அர்த்தம். அதாவது நீங்கள் சப்போஸ் வெளிநாடுகள் அந்த மாதிரி இருக்கீங்கன்னா அந்த கிளைமேட்டுக்கு மாவு புளிக்காமல் இருக்கும். இன்னும் ஒரு 4 மணி நேரம் எக்ஸ்ட்ரா புளிக்க வச்சிங்கன்னா இந்த மாதிரி அழகாக உங்களுக்கு பபுள்ஸ் வந்து வர ஆரம்பிக்கும். இப்போ லைட்டாக நெய்யோ இல்லைன்னா வந்து எண்ணெய் ரொம்ப அதிகமாக சேர்க்கக்கூடாது. சேர்த்துட்டு மூடி வச்சுருங்க. ஸ்டவ் மீடியம் ஃப்ளேமில் வச்சுக்கோங்க. கொஞ்ச நேரம் கழித்து பார்த்தீங்கன்னா அழகாக அருமையாக ஓரங்களெல்லாம் வெந்து நடுவில் நல்லா சாஃப்டாக இந்த மாதிரி ரெடியாக இருக்கும். சூப்பரான ஆப்பம் ரெடி பண்ணிட்டோம். இதே மாதிரி உங்கள் வீட்டில் நீங்கள் ட்ரை பண்ணி பாருங்கள். தேங்காய் பால் இல்லைன்னா சொதி இல்லைன்னா வந்து ஆட்டுக்கால் பாயா இது கூடலாம் ரொம்ப அருமையாக இருக்கும். கண்டிப்பாக ட்ரை பண்ணி பாருங்கள். ட்ரை பண்ணி பார்த்துட்டு மறக்காமல் எனக்கு கமெண்ட் பண்ணுங்கள். இந்த மாவு மீந்துச்சுன்னு நீங்கள் ஃப்ரிட்ஜில் தாராளமாக ஸ்டோர் பண்ணிக்கலாம், மறுநாளும் பயன்படுத்திக்கலாம். இந்த வீடியோ உங்களுக்கு பிடிச்சிருக்கும்னு நினைக்கிறேன். பிடிச்சிருந்தா லைக் பண்ணுங்கள். உங்கள் நண்பர்கள் மற்றும் ஃபேமிலி மெம்பர்ஸ் கூட மறக்காமல் ஷேர் பண்ணுங்க. மேலும் இது போன்ற டேஸ்டி ரெசிபிகளுக்கு நம்ம Todays Samayal இது வரைக்கும் நீங்கள் சப்ஸ்கிரைப் பண்ணலைன்னா உடனே சப்ஸ்கிரைப் பண்ணிங்க. கூடவே மறக்காமல் அந்த பெல் நோட்டிஃபிகேஷன் சிம்பிளையும் ப்ரெஸ் பண்ணிங்க. Thank you.